Kavin real estate நிறைய பேர் வந்து ரிக்யூர்மெண்ட் வந்து கேட்குறாங்க. அந்த ரிக்யூர்மெண்ட் எங்களால் வந்து ஃபில் பண்ண முடியல. நிறைய பேர் வந்து அவங்களோட ப்ராப்பர்ட்டியை வந்து எங்களுக்கு வந்து sale பண்ணுறதுக்கு கொடுக்குறாங்க. பட் அது கரெக்டாக மேட்ச் ஆனால் நம்ம மேட்ச் பண்ணி பையர் கொடுத்துட்றோம். சில பேர் வந்து யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறாங்க, சில பேர் யூடியூப்பில் வீடியோ பர்மிஷன் கொடுக்குறதில்ல. அது மாதிரி ப்ராப்பர்ட்டியும் நம்ம டீல் பண்ணி கொடுத்துட்டு தான் இருக்கோம். சில ப்ராப்பர்ட்டிஸ் எங்களுக்கு கிடைக்காத ப்ராப்பர்ட்டி வந்து பையர் இருக்கும்போது அதை வந்து இது மாதிரி ஆடாக கொடுத்து நாங்கள் பண்ணலான் இருக்கோம். இப்போது நீங்கள் பார்க்குற இந்த ஸ்லைடில் வந்து பார்த்திங்கன்னா எங்களோட லேட்டஸ்ட்டு ரிக்யூர்மெண்ட் இருக்குது. அதாவது வந்து பார்த்திங்கன்னா Adyar Nalli back side nearby Nalli சரௌண்டிங்கில் ஒரு கிரவுண்ட்லேருந்து 1.5 கிரவுண்ட் வரைக்கும் ஒருத்தர் இமீடியட்டாக வேணும். ஃபுல் ஒயிட் பே பண்ணுவாங்க, இல்லை எப்படி வேணாலும் பே பண்ணிக்கலாம். அதே சரௌண்டிங்கில் 2 to 2.5 கிரவுண்டுக்கு தேவைப்படுது அடையாரில். ஆரியபுரத்தில் பங்களா தேவைப்படுது. கோபாலபுரத்தில் 4 BHK தேவைப்படுது. இது மாதிரி சிட்டி உள்ள நிறைய ப்ராப்பர்ட்டிஸ் ரிக்யூர்மெண்ட் இருக்குது. இந்த ரிக்யூர்மெண்ட் எல்லாமே நாங்கள் ஒவ்வொரு ஸ்லைடாக கொடுக்குறோம். டைரெக்டாக செல்லர் இருக்கிறவங்க நீங்கள் வந்து எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணலாம். ப்ராப்பர்ட்டியை நீங்கள் விற்கிறதுக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா எங்கள்கிட்ட கொடுக்கலாம், நாங்கள் விற்று தரோம். முகப்பேர்லேயும் ஒரு கிரவுண்டு 1.5 கிரவுண்டு தேவைப்படுது. போயஸ் கார்டனில், ஆரியபுரம் போயஸ் கார்டனில் பெரிய பங்களா 1 ஏக்கரில் இருந்தால் கூட நீங்கள் வந்து பையர்ஸ் ரெக்யூர்மெண்ட் கேட்டிருக்காங்க. Tnagar இல் 1.5 கிரவுண்ட் கேட்டிருக்காங்க. இது மாதிரி டெய்லி ரெக்யூர்மெண்ட் நான் கொடுக்குறேன். உங்கள்கிட்ட சேலுக்கு இருந்ததுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நாங்கள் வந்து sale பண்ணி தரோம். Thank you. Kavin real எஸ்டேட்லேருந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம இப்போ பார்க்க வந்த இடம் பார்த்தீங்கன்னா சைதாப்பேட்டை. சைதாப்பேட்டையில் ஒரு prime location இல் ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். இது வந்து 40 அடி ரோடு. இந்த ரோடு வந்து பார்த்திங்கன்னா 40 அடி ரோடு, நிறைய பங்களாஸ் இருக்கக்கூட ஒரு ஏரியா. ரொம்ப prime location, ரொம்ப காமாக இருக்கும். நிறைய மரங்கள் இங்கே இருக்கும். பார்த்தீங்கன்னா இந்த அடையார் பெசன்ட் நகர் மாதிரி இருக்கும் இந்த ஏரியா, அண்ணா நகர் மாதிரி கூட இருக்கும். அந்தளவுக்கு வந்து ஒரு prime location. நிறைய பெரிய பெரிய பங்களாஸ் தான் இருக்கும். நிறைய விஐபிஸ், நிறையா வந்து பொலிட்டிஷியன்ஸ் இவங்களாம் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. 40 அடி ரோடில் இந்த ப்ராப்பர்ட்டி பார்க்குறோம். 40 அடி ரோடு, ட்ரைனேஜ், மெட்ரோ வாட்டர் எல்லாமே இருக்குது இந்த ஏரியாவில். கார் நிறைய நீங்கள் வெளியே நிறுத்தணும், அதுக்கப்புறம் லாரி போகலாம், அதுக்கப்புறமா கார் நிறுத்து, ரெண்டு பக்கம் கார் நிறுத்திட்டு நடுவில் லாரி போகலாம். அந்தளவுக்கு ஒரு பெரிய ரோடு. பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய பங்களாஸ் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. பக்கத்தில் நிறைய பங்களாஸ் இருக்குது. நம்ம பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி வந்து இந்த ப்ராப்பர்ட்டி இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகும். 75 அடி ஃப்ரண்டேஜ், 75 ஃபீட் ஃப்ரண்டேஜ் இருக்குது. ஏர்போர்ட் நியர்பை, பக்கத்தில் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், மேலே ஃப்ளைட் போயிட்டுருக்கு, சவுண்ட் கேட்கலாம்.
அதனால் ஏர்போர்ட்டுக்கு ரொம்ப நியர்பை தான். நியர்பை இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி. உள்ள ஒரு ஓல்டு பில்டிங் இருக்குது, பெரிய பில்டிங்கு. நீங்கள் அப்படியே அதை ரினோவேட் பண்ணி யூஸ் பண்ணலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் டெமாலிஷ் பண்ணிட்டு பெரிய பங்களா நான் கட்ட போகிறேன் அப்படின்னா கட்டிக்கலாம். டோட்டலாக லேண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 3.75 கிரவுண்ட், 3 கிரவுண்ட் 85, 3.85 கிரவுண்ட் வரும் உங்களுக்கு. டோட்டலாக 9240 ஸ்கொயர் ஃபீட்டு, 75 அடி ஃப்ரண்டேஜ், 123 அடி லென்த்து. நல்ல ஃப்ரண்டேஜ், நல்ல லென்த்து. இப்போதைக்கு வந்து சாவி எதுவும் கிடையாது, நான் வெளியிலேருந்து தான் காமிச்சிட்ருக்கேன். 40 ஃபீட் ரோடு வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. நல்ல ஒரு பெரிய இடம், பெரிய பில்டிங்கும் கூட. எடுத்து நீங்கள் ஆஃபீஸாகவும் கன்வெர்ட் பண்ணலாம். ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டியாகவும் இதை நீங்கள் வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஆஃபீஸாக போட்டு நீங்கள் ஆஃபீஸ்க்காகவும் நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். அவ்வளோ பெரிய பில்டிங் இது. நீங்கள் வரும்போது உள்ளே பார்க்கலாம். தேவையான இதை ரெனோவேட் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை டெமாலிஷ் பண்ணிட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் பில்ட் பண்ணிக்கலாம். டோட்டலாக இந்த ப்ராப்பர்ட்டியோட டோட்டல் ப்ரைஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உள்ளே பார்க்கலாம். கொஞ்சம் நிறைய நல்லா அழகாக பண்ணியிருக்காங்க உள்ளே. இந்த ப்ராப்பர்ட்டி வந்து டோட்டலாக ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 25 crore, 25 கோடி ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. ஒரு 50 to 70 lakh வரைக்கும் உங்களுக்கு நெகோசியேஷன் நடக்கும். ஏன்னா ஆல்ரெடி அந்த ரேஞ்சு தான் பேசிகிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி, prime location இல் உங்களோட ரிக்யர்மெண்ட்டுக்கு இது சூட்டபிள் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எங்களை கூப்பிடலாம். Kavin real estate பொறுத்த வரைக்கும் டேரெக்டாக செல்லர்கிட்ட தான் நீங்கள் மீட் பண்ணுவீங்க. அவங்கக்கிட்ட தான் நீங்கள் நெகோசியேஷன் பேசுவீங்க. என்ன ப்ரைஸ் ஃபிக்ஸ் பண்ணுறீங்களோ அதில் நாங்கள் ப்ரோக்கரேஜ் வந்து வாங்குவோம். தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோடய சேனலை தொடர்ந்து பார்த்துட்டு வாங்க. உங்களுக்கான ஒரு ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும் நம்புறேன். இது மாதிரி உங்களோட ப்ராப்பர்ட்டிஸ் ஏதாவது சேலுக்கு இருந்தால் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் சேல் பண்ணி தரோம். Thank you.